நானும் தான் வந்து சிவ வழிபாடு பண்றேன், vishnu வழிபாடு பண்றேன், எல்லா சாமியுமே கும்பிடுறேன். கோயில்கள்ல போய் தான் வந்து அந்த கடவுளோட அருளை பெற முடியும் அப்படின்றது ஏதாவது இருக்கா? கோவில்களுக்கு போறது, வழிபாடுகள் அப்படின்றது பண்றது உங்களுடைய மனதை சாந்தப்படுத்துறதுக்கு தான். எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் சரி, vishnu வழிபாடா இருந்தாலும் சரி, சிவ வழிபாடா இருந்தாலும் சரி, இல்ல குலதெய்வம், ஸோ நம்ம பிடிச்ச இஷ்ட தெய்வங்கள் வழிபாடா இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம ஒரு பாதையில போறதுக்கான ஒரு வழியை காட்டும். சரியா? ஆனா டெஸ்டினேஷன் அப்படின்றது எல்லாருக்கும் ஒன்னே தான். இந்த வழிபாடுகள் மூலியமா தான் நம்ம வந்து இறைவனோட அருளை பெற முடியுமா? 100% வழிபடலாம். அங்க போய் உட்காந்துட்டு அவங்க சொன்ன தத்துவங்களை உனக்குள்ள நீ கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுக்கணும். ஓ, அது ஆன்மீகத்துல முதல் படிதான் அந்த பக்தி. கடவுள் அப்படின்ற வார்த்தையில மீனிங் இருக்கு இல்லையா? உனக்குள்ள கடந்து உள்ள கடந்து உள்ளிருக்கும் மகத்துவத்தை காண்பது. உன்னுடைய ஆத்மாவோட பேராற்றல் என்ன, அதை அந்த பரமாத்மாவாகி அந்த மூலத்தோட சேர்க்கிறது தான் நம்மளோட டெஸ்டினேஷன். ஓகே, இப்போ மந்திரங்கள் சொல்றது, இந்த விரதம் இருக்கிறது, ஏகாதசி விரதம், அமாவாசை, பௌர்ணமி விரதம், இதெல்லாம் இப்போ ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, சரியா, ஹரஹர மகாதேவ், ஹரே ராம ஹரே கிருஷ்ண, ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பாடுறோம்ல, இது எல்லாமே வந்து உணர்ந்து சொல்லணும். உணர்ந்து நீ சொல்லும் போது உன்னுடைய ஆத்ம sakthi அப்படி ஆத்ம பலம் அதிகரிக்கும். அது உணர்ந்து சொல்லும் போது அந்த சக்தியை நமக்குள்ள கிரகிக்கிறதுக்கு நம்மளுடைய ஆத்மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்தலை தான் நம்மளுடைய வழிபாடுகள் இருக்கணும். ஓ, உணர்ந்து சொல்லும் போது அதற்கான பலன் அப்படின்றது இருக்குன்னு சொல்றியா? நம்ம அதுக்கும் மேல போகணும், பிரம்ம நிலையை அடையணும் அப்படின்னா அதற்கான பயிற்சிகள் முயற்சிகள் எடுக்கணும். அதுக்காக தான் வந்து யோக பயிற்சி முறைகள் இருக்கு, எத்தனையோ தியான பயிற்சி முறைகள் இருக்கு. இதெல்லாமே ஒரு முறையான குரு, சரியான பூரணமடைந்த ஒரு குரு மூலியமா நாம அந்த வழியை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அவங்க நம்மளோட டெஸ்டினேஷனை ரொம்ப ஈஸியா ரீச் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உன்னோட வழிபாடுகளா இருக்கட்டும், வேண்டுதல்களா இருக்கட்டும், ரொம்ப சீக்கிரமா நடக்க போகுது அப்படின்றத சுலபமா தெரிஞ்சுக்கலாம். அந்த சிவனையே எனக்குள்ள உணர்றதற்கான முயற்சி எடுக்கணும். அதுதான் உண்மையாக ஆன்மீக தேடலாம். இந்த உடல் இருக்கும் போதே அந்த சிவத்தோட sakthi அப்படின்றத நம்ம உணரணும். நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட ஒன்றிணையணும். அதுதான் இறை. ஓகே, மனித குலத்தோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா எல்லாருமே அந்த ஒரே மூலத்துல போய் சேர்றது தான்.